Hello friends, வணக்கம் and welcome to Gomu's Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி நவராத்திரி ஆரம்பிச்சிருச்சு இல்லைங்களா? நவராத்திரி நெய்வேத்தியங்கள் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து டே ஃபஸ்ட்டுக்கான ரெசிபிஸ் பார்க்க போகிறோம். நவராத்திரி முதல் நாளில் ஒரு சிற்றன்னம், ஒரு பாயாசம், ஒரு சுண்டல் வைப்பாங்க. நாம் இன்றைக்கி நவராத்திரி முதல் நாளில் வெண்பொங்கல் பார்க்க போகிறோம், கடலைப்பருப்பு பாயாசம் பார்க்க போகிறோம், அதுக்கப்புறம் கொண்டக்கடலை சுண்டல் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வெண்பொங்கல் பார்த்துடலாம். வெண்பொங்கலுக்கு ஒரு ஒரு டம்ளர் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். ஒரு அரை டம்ளர் வந்து அரை டம்ளருக்கு கொஞ்சம் கம்மியாக பாசி பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, கொஞ்சம் கேஷ்யூ நட் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் கருவேப்பிலை, நெய் தேவைப்படும். நம்ம வெண்பொங்கல் வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதனால் குக்கருக்குள்ளே இந்த பாத்திரத்தை வச்சு செய்ய போகிறோம். இதில் பாசிப்பருப்பையும் அரிசியும் ஒன்றா கலந்துட்டேன். நல்லா கலந்துட்டு வந்து ஒரு அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து இந்த டம்ளரில் தான் எடுத்துருந்தோம். அஞ்சுலேருந்து ஆறு டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். ஒன்று, ஆறு டம்ளர் தண்ணி விட்டாச்சு. இப்போ இதில் இந்த கட்டி பெருங்காயம் ஒன்று இதில் சேர்த்துட்றேன். நல்ல வாசனையாக இருக்கும். நம்ம இதை வந்து இப்போ குக்கருக்குள்ளே வச்சிடலாம். குக்கரில் தண்ணி கொதிச்சிட்ருக்கு. நான் இப்போ வந்து குக்கருக்குள்ளே வச்சிட்றேன். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்றேன். ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள் தூள் சேர்த்துட்றேன். நல்லா கலந்து விட்டுடலாம். நாலுலேருந்து அஞ்சு விசில் வரைக்கும் நம்ம விடலாம். நான் பாயாசத்துக்கு உண்டான கடலைப்பருப்பு இருக்குது பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் விட்டுருக்கேன். இந்த மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு அதையும் இதிலேயே வச்சிடுறேன். இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம்.
கடலைப்பருப்பு நல்லா வேகணும். அஞ்சு விசில் வந்தவுடனே நாலுலேருந்து அஞ்சு விசில் அவங்கவுங்க குக்கருக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. என்னோடய குக்கரில் நாலு விசில் இருந்தால் நல்லா வெந்துடும். விசில் வந்தவுடனே காமிக்கிறேன். பாயாசத்துக்கு வெல்லத்தை கரைச்சிக்கலாம். கால் டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். நல்லா வெல்லம் கரையட்டும். நம்ம தூசி மண் இருக்கும், அதை வடிகட்டுறதுக்காக கொஞ்சம் கரைச்சா போதும். நம்ம கரைஞ்ச உடனே காமிக்கிறேன். குக்கர் விசில் இறங்கிச்சு. நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். கடலைப்பருப்பு நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இந்த அளவு நல்லா வந்து கைட்டு நசுக்குன்னா அமுங்குற மாதிரி இது பண்ணிக்கணும். நம்ம இப்போ இதை எடுத்து வெளியில் வச்சிடலாம். அது மாதிரி வெண்பொங்கலும் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிருக்கு. தெரியுதா உங்களுக்கு? நல்லா குலைவாக வந்திருக்கு. மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் இந்த பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து கொஞ்சம் தண்ணி மட்டும் லேசாக இருத்துட்டு இதில் சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு ஓட்டு ஓட்டினோம்னா நல்லா வந்து மசிஞ்சிரும். இப்போ இதுவே மசிஞ்சு தான் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் மட்டும் வச்சுட்டு நான் இதை மட்டும் வச்சுருக்கேன். மற்றதெல்லாம் இதில் சேர்த்துட்டேன். கொஞ்சம் ஆற விட்டு ஒரு சுற்றி சுற்றிட்டு வந்து காமிக்கிறேன். மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இந்த அளவுக்கு கொஞ்சம் பேஸ்ட்டாக இருந்தால் போதும். நான் இப்போ இப்போ அடுப்பில் கடாய் போட்டிருக்கேன். அடுப்பில் கடாய் போட்டிருக்கேன். நெய் விட்டுக்கலாம். நெய் உருகிடுச்சு பாருங்கள். இந்த முந்திரி பருப்பு ஒரு அஞ்சாறு உடச்சி வச்சுருக்கேன், இதில் சேர்த்துட்றேன். லேசாக வறுபட்டுச்சு. இப்போ இந்த முந்திரி பழம் திராட்சையும் சேர்த்துடலாம். சிம் பண்ணிக்கோங்க. இந்த அரைச்சி வச்ச கலவையை இதில் சேர்த்துடலாம்.
நல்லா இதாகிடுச்சு பாருங்கள், மசிஞ்சிருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் இந்த கரைச்சி வச்ச வெல்லம் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஃபில்ட்ரு பண்ணி இதில் சேர்த்துடலாம். நான் வந்து அரை கப்பு கடலைப்பருப்பும் ஒரு கப்பு வந்து வெல்லமும் எடுத்திருக்கேன். உங்களுடைய இனிப்பு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிரும். அடிகனமான பாத்திரமாக போட்டுக்கோங்க. நம்ம இந்த ஸ்டேஜில் பால், தேங்காய் பால் வந்து நல்லா திக்காக எடுத்தும் சேர்க்கலாம். இல்லை பால் வந்து நம்ம மாட்டுப்பால் இருக்கு இல்லைங்களா, அதையும் நல்லா வந்து காய்ச்சி ஆற வச்சு நம்ம இதை சேர்க்கலாம். இப்போ நல்லா வந்து கொதிச்சிருச்சு. நான் இப்போ இதை கொஞ்சம் இறக்கி வச்சிடுறேன். நல்ல ஒரு கொதிக்கு வரட்டும். ஏலக்காய் தூள் சேர்த்துடலாம். இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். பால் திக்கான பால் வந்து காய்ச்சி ஆற வச்சுருக்கேன். இதையும் நம்ம இதை சேர்த்துடலாம். நீங்கள் தேங்காய் பாலும் இதில் சேர்க்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டும் சூடாக இருக்கும்போது சேர்த்திங்கன்னா பால் வந்து தெரிஞ்சு போயிடும். இதுக்கப்புறம் நம்ம வந்து கொதிக்க விட வேண்டாம். நம்மளுடைய கடலைப்பருப்பு பாயாசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ இந்த வெண்பொங்கலுக்கு வந்து தாளித்து கொட்டிடலாம். சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். நான் இன்றைக்கி வியாழக்கிழமை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் மஞ்சள் சேர்த்துருக்கேன்.
வெண்பொங்கலுக்கு தாளிச்சு ஊற்றிடலாம். நெய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன். நான் இப்போ இஞ்சி சேர்த்துட்றேன். இந்த முந்திரி பருப்பையும் சேர்த்துட்றேன். ஜீரகம், மிளகையும் சேர்த்துட்றேன். பெருங்காயம் பவுடராக சேர்க்குறவங்க இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. நான் முதலே கட்டி பெருங்காயம் வந்து சேர்க்கும் போதே, குக்கரில் வைக்கும்போதே நான் வந்து சேர்த்துட்டேன். கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். நம்ம இப்போ இதை வந்து பொங்கலில் சேர்த்துடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். என்னுடைய பொங்கலும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. மணக்க மணக்க சூப்பராக இருக்குது. நவராத்திரி முதல் நாள் நெய்வேத்தியத்தில் நம்ம வெண்பொங்கலும் கடலைப்பருப்பு பாயாசமும் பார்த்துருக்கோம். கொண்டக்கடலை சுண்டல் பார்ப்போம். அடுத்து நம்ம கருப்பு கொண்டக்கடலை சுண்டல் பார்த்துடலாம். சுண்டல் வந்து நல்லா ஒரு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் ஊற வச்சு நல்லா ஒரு நாலு விசில் விட்டு எடுத்திருக்கேன். நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம தாளிச்சிடலாம். அடுப்பில் கடாயை போட்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு ஒரு ஸ்பூனு, மிளகாய் வத்தல் ரெண்டு மிளகாய் வத்தல் கிள்ளி போட்டிருக்கேன். கருவேப்பிலை நல்லா கொண்டக்கடலையை நல்லா நல்லா வேக வச்சுக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். இதுலேயே கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கிறேன்.
ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன், இப்போ லேசாக போட்டால் போதும். தேங்காய் போடணும் இல்லை, அதனால. நம்ம இந்த ஸ்டேஜில் தேங்காய் வந்து துருவியும் போடலாம். நான் மிக்சியில் போட்டு ஒரு சுற்றி சுற்றிருக்கேன். இதையும் போட்டு கிளறி நம்ம இறக்கிடலாம். தேங்காய் போட்டதுக்கப்புறம் நம்ம ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்கக்கூடாது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான், நம்மளுடைய சுண்டல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நவராத்திரி ஒன்றாவது நாளுக்கு உண்டான சுண்டல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து நாளைக்கு பார்க்கலாம். Thank you.